சம்பந்தம் இல்லாமல் என்ன பண்ணாங்க இந்துத்துவ சக்திகள், திப்பு சுல்தானை போராடி வெள்ளக்காரனை எதிர்த்து போராடி திப்பு சுல்தானை தேச துரோகின்னு சொல்லிட்டு வெள்ளக்காரனோடு போரிடாத, வெள்ளக்காரன் காலகட்டத்துல இல்லாத மராட்டிய சிவாஜியை புகழ்ந்து பேசுவாங்க. மராட்டி சிவாஜி வீரம்னு வெள்ளக்காரனை வைத்து பேசுவது. அது ஏன் பேசுறாங்கன்னா, மராட்டி சிவாஜி அவுரங்கசீப்போட சண்டை போட்டான், அது முஸ்லீம் குறியீடா பயன்படுத்தி பேசுறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் அதை செய்யறவர் திப்பு சுல்தானை புறக்கணிக்கிறாரு அல்லது மறைமுகமா திட்டி எழுதுற பாரதியாரு. இந்த பக்கத்தில் யாரை பாட்டு பாரா பாராட்டி எழுதுறாருன்னா சிவாஜி வீரன், வீர வீர சிவாஜின்னு போட்டு வீர சிவாஜி பாட்டு எழுதுறா பார்த்தீங்களா? இந்த துணியில தான் இருந்திருக்கிறாரு. அவர்கிட்ட சுதந்திர போராட்ட நடவடிக்கைகள் ஈடுபடும் போது கூட இந்தியா முழுக்க இருந்த இந்துத்துவ கருத்துக்களோட கண்ணோட்டம் என்னவாக இருந்தது, இஸ்லாமிற்கு எதிரான கண்ணோட்டம் எப்படி இருந்தது, அதே போல் வந்து சிவாஜியை மராட்டி சிவாஜி வைத்துக்கொண்டு திப்பு சுல்தான் எதிர்க்கிற கண்ணோட்டம் எப்படி இருந்ததோ அது இருந்தது. வங்க பிரிவினையின் போது அங்க இருக்குது வங்க வங்கத்துல வேறு வங்காளத்துல வந்து முஸ்லீம் இந்து கலவரம் நடக்குது. அந்த முஸ்லீம் இந்து கலவரத்தை எப்படி வந்து அவங்க வந்து இந்துத்துவ சக்தியில முஸ்லீம்க்கு எதிராக பயன்படுத்தினாங்களோ, தமிழ்நாட்டுல அந்த சுவடே இல்லாத போது தமிழ்நாட்டுக்குள்ளார இஸ்லாமிய எதிர்ப்பை கட்டி முதல் முதல் எழுதுறாரு பத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இஸ்லாமிய போக்கிரிகள், இந்து நெஞ்சம், இந்து ரத்தம் துடிக்குது, இந்து பெண்களை மானபங்கப்படுத்துறாங்க, நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்களா பக்கம் பக்கமா எழுதுறாரு தான் யார் இங்க எழுதுறாரு. அந்த சூழல் இங்கவே இல்லை. அப்ப அந்த காலகட்டம் சொன்னதுக்கு தான் நான் கேட்டேன். அந்த காலகட்டம்னா வங்காளத்தில் இந்த வன்முறை நடக்கும்போது அந்த மண்ணின் மைந்தனாக இருக்கிறவர் தாகூர் அங்கேயே இருக்கிறார், வங்காளத்திலே இருக்கிறாரு. அவர் பாரதியோட மூத்தவர். ஆனா அவருக்கு கண்டிக்கவே இல்லை. அவர் ஒருபோதும் இந்துக்களை பத்தி கண்டிக்கல, முஸ்லீம் போக்கிரிகள் அவர் சொல்லல. மாறாக அவர் என்ன பண்ணாரு அப்படிங்கிறது முக்கியமானது. பாரதி என்ன பண்ணாரு, இது ஒப்பிட்டு பார்க்க வேண்டி இருக்குது.
இல்ல பொதுவா பெரியார் அ.
இல்ல இந்த வந்தே மாதரம் வந்தீங்கல்ல, அதுக்கு வந்துருங்க. வந்தே மாதரத்தை நீங்க நடத்துறாங்கல்ல, அதற்கும் பாரதிக்கும் ஒரு முடிச்சிருக்குது. அது ரொம்ப முக்கியமானது. இந்த வந்தேமாதரம் அதுக்கு பாரதிக்கு தாகூருக்கு வந்தேமாதரம் இந்த ஆர் எஸ் எஸ்க்கு ஒரு முடிச்சிருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா.
இன்னைக்கு வந்தே மாதரத்தை ஏன் உயர்த்தி பிடிக்கிறாங்கன்னா, இந்த ஜனகண மனகதி வேணாங்கிறதான் ஆர் எஸ் எஸ் பாஜகவோட கோரிக்கை. இதை எடுத்துட்டு வந்தே மாதரத்தை கொண்டு வந்து வைக்கணும்னு. இந்த வந்தே மாதரத்தை ஏன் உயர்த்தி பிடிக்கிறாங்க, பாரதி ஏன் வந்தே மாதரம் பாரதிக்கு முன்மொழி வைக்கிறாங்கன்னா, இங்க வந்தே மாதரத்தை ரொம்ப உயர்வா கொண்டு வந்தவர்னு வச்சுங்க. அந்த வந்தே மாதரம்ங்கிற பாடல் எங்க வந்ததுன்னா, ஆமா ஆனந்த மடம்னு ஒரு நாவல்ல பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதின பாடல் அது.
ஆமா.
அந்த நாவல்ல என்ன எழுதுறாருன்னா, அவர்கிட்ட இருக்கிற இஸ்லாமிய எதிர்ப்பு, அவர்கிட்ட இருக்கிற மத வெறுப்பு, மற்ற மதங்கள் மேல வெறுப்பு, அவர்கிட்ட இருக்கிற பார்ப்பனை மேன்மையை வலியுறுத்தி அவர் வந்தேமாதரம் பாடல்ல இந்து அடையாளத்தோடு அந்த நாவல்ல அவர் கதாநாயகன் எழுதுறான். அந்த நாவலே சுதந்திர போராட்டத்துல பத்தி வெள்ளக்காரனுக்கு எதிரான நாவல் கிடையாது அது. அது முழுக்க முழுக்க எதிர்கால எதிர்க்கு எதிரான நாவல்னா இங்க இருக்கிற சிறுபான்மை மக்களுக்கு எதிராக எழுதப்பட்ட ஒரு நாவல், முஸ்லீம்களுக்கு எதிராக எழுதப்பட்ட ஒரு பாடல் அது. அதை வச்சு பாடும்போது அதுக்கு ஆல்ட் இன்னொன்று தெரிஞ்சுங்க, அவர் யாரு, அந்த பங்கிம் சந்தர் சட்டர்ஜி யாரு அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க. அவர் வெள்ளக்காரங்கிட்ட கலெக்டரா சப் கலெக்டரா வேலை பார்க்குறாரு.
ஓ!
அவர் தான் இவங்க வந்து பாடல் எழுத வைக்கிறாங்க. அந்த பங்கிம் சந்தர் சட்டர்ஜி யாருன்னா, வெள்ளைக்காரன் ஆட்சியில் ஒரு சப் கலெக்டர் மாதிரி போஸ்டிங்ல வேலை பார்க்குற ஒரு நபர் தான் ஆனந்த மடம் நாவல்ல வந்தேமாதரம் பாடல் எழுதுறாங்க. அந்த பாடல் தான் இவங்க சுதந்திர போராட்டத்துல தேசிய பாடலா வச்சு அப்ப பாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வெள்ளக்காரனோட விசுவாசமா இருந்து இந்த நாட்டுக்கு துரோகம் செய்த பங்கிம் சந்தர் சட்டர்ஜி எழுதுன அந்த வெள்ளக்காரன்ட்ட சப் கலெக்டரா வேலை பார்த்து அவர் எழுதின பாடல் எடுத்தாந்து இன்னைக்கு தேசபக்தி பாடல்னு வைக்கிறாங்க. ஆனா அந்த காலகட்டத்தில் அந்த பாடல் வந்து இங்க இருக்க சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இருக்குதுன்னு அதே அதே மாநிலத்துல அதே பகுதியில் இருந்த வங்காளத்தில் இருந்த தாகூர் இருக்கிறார். அவர் என்ன பண்றாருன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒரு நாவல் எழுதுறாரு. அவர் என்ன நாவல் எழுதுறாருன்னா, அவர் ஒரு நாவல் எழுதி வந்தேமாதரம் கதாநாயகன் மாதிரி இவர் ஒரு கதாநாயகனை உருவாக்கி அந்த வந்தேமாதரம் பாடலுக்கு ஆல்டர்னேட்டிவாக இவர் ஜனகண மனகதின்னு ஒரு பாடல் வைக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல. அந்த பாடல் தான் பின்னால சுதந்திர போராட்டத்துக்கு வருது. இதுதான் இதுதான் தாகூர்.
இல்ல, ஆனா வந்தேமாதரம் பாடலுக்கும் ரவீந்திரநாத் தாகூர் தான் இசையமைச்சாரு அப்படின்னு. அ.
அது அது ஆனா அவர் ஆல்டர்னேட்டிவ் அது வச்சது. அதனால தான் அதுக்கு பிற்பாடு காங்கிரஸ்குள்ளாரியே அந்த பாடல் தேவையில்லைன்னு காந்தி மற்றவர்கள் எல்லோரும் வந்தேமாதரம் தான் வேணும்னு பிடிவாதம் பிடித்த போது இந்த பாடலை திருப்பி கொண்டு வந்து அதை வந்து ஜனநாயகவாதி தேசிய கீதமா மாற்றத்துக்கு முக்கிய காரணமாக இருந்தது. அந்த ரிலேட்டடா தான் பாரதி, வந்தேமாதரம் ச பங்கிம் சந்தர் சட்டர்ஜி, இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் இவங்க சேர்ந்து இயங்குறாங்கிறத புரிஞ்சுக்கிங்க. இதை நீங்க புரிஞ்சிக்காம இவர் பாரதி அதை சொல்லியிருக்கிறார், இதை சொல்லியிருக்கிறாரு, அவர் ரெண்டு வரி சொல்லியிருக்காரு, மூணு, எந்த இடத்துலையும் அவர் கடைசி காலம் வரைக்கும் கராரான சுதந்திர போராட்ட வீரராக கூட நடந்துட்டு இருக்கு.